This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best reviews portal site. Hello friends, உங்களோட வீட்டுக்கோ அலுவலகத்துக்கோ தேவையான பொருட்களை வாங்கும்போது நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் ரிவ்யூஸ் பார்த்துட்டு பொருட்களை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தரமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Hi friends, welcome to my channel. நம்ம எல்லோரும் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான அப்டேட். அது என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் யாரும் கையில் பணத்தை வச்சு பயன்படுத்துறது இல்லை, எல்லாம் டிஜிட்டல் மயமாயிருச்சு. டிஜிட்டல் மயத்தில் என்ன பண்ணுறோம், பணம் அப்படிங்கிறத யாரும் பெரும்பாலும் கண்ணில் இப்போ பார்க்குறதே கிடையாது. நீங்கள் யாருக்காவது ஒரு 100 ரூபா தரணுன்னா 1 போட்டு 100 0 ஒரு நம்பர் அனுப்புகிறீங்க. அப்புறம் அவர் என்ன செய்கிறாரு, வேறு யாருக்காவது கொடுக்கணுன்னா ஒரு 50 ரூபா கொடுக்கணுன்னா 5 போட்டு ஒரு 0 போட்டு அனுப்பிடுறாரு. ஸோ இந்த பணன்றதை யாரும் நம்ம கண்ணில் பார்க்குறது இல்லை, எப்படி கையில் வச்சு பார்க்குறது இல்லை, பட் அதை நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம். பணன்றது வெறும் நம்பராக மாறிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னென்ன ஸ்கீம்லாம் இதை பயன்படுத்தி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம ஒரு விஷயத்தை வச்சு பார்க்கலாம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிபேக்கு வந்து ஒரு 500 1000மோ 10,000மோ 20,000மோ ஏதோ ஒரு அமௌண்ட் வரலாம். அப்படி ஒரு அமௌண்ட் வந்த உடனே அதுக்கு பின்னாடியே ஒருத்தர் ஃபோன் போடுவார். சார் சார் நான் தெரியாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டேன், எனக்கு அதை கொஞ்சம் திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டுட்டு நீங்கள் வந்து அந்த பணத்தை திருப்பி போட்டிங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணப்படும். ஹேக் பண்ணிட்டாங்கன்னா அது உள்ளே இருக்கிறத மொத்தமாக உருகிடுவாங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுது இல்லையா? ஓகே, இந்த மாதிரி மோசடியில் நீங்கள் சிக்காமல் தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்பின் தெரியாத ஏதேனும் ஒரு நபர் உங்களுக்கு ஃபோன் போட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டியது, நமக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்கள வர சொல்லலாம். வர சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட கைப்பட எழுதி வாங்கிட்டு ரொக்கமாகவே கொடுத்துடலாம். அதுதான் நீங்கள் மோசடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு மிகச்சிறந்த வழி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.